பாலஹா, பாலிகா, புஷ்பம் மூணு எடுத்துக்கோங்க.
ம்.
என்னென்னது?
ம்.
பாலஹா, பாலிகா, புஷ்பம்.
பாலகः பாலிகா புஷ்பம்.
பாலிகா, புஷ்பம்.
ம்.
சரியா?
ம்.
இப்போ நான் இங்க எழுதுறேன். என்ன எழுதுறேன்? பாலஹா. அடுத்து என்ன சொன்னேன் நானு? பாலிகா.
பாலி
பாலிகா.
அடுத்து என்ன சொன்னேன் நானு? புஷ்பம்.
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 தோடயே முடியறது.
இது மூணுத்தையும் சொல்லியாச்சு. பாலஹா, பாலிகா, புஷ்பம்னு எழுதியாச்சு.
ம். ம்.
பால
ஃபவுண்டேஷன்ல இருந்த கஷ்டம்பா. பெஸ்ட்.
அம்மா நீங்க வந்து மியூட் பண்ணாமையே பேசிட்டு இருக்கீங்கம்மா. பாலஹா, பாலிகா, புஷ்பம். பாலஹா அப்படின்றது எம் மேஸ்குலின் ஜெண்டர், பும்லிங்கம். சரியா?
ம்.
ம்.
பாலிகா அப்படின்றது எஃப் ஃபெமனைன் ஜெண்டர், ஸ்திரீலிங்கம். சரியா?
ம். ஓகே.
புஷ்பம் அப்படின்றது நியூட்டர் ஜெண்டர், நபும்சகலிங்கம். புரியுறதா?
ம். ஓகே. இப்போ புஷ்பம்னா ஃப்ளவர் தானே?
சரி.
அந்த ஃப்ளவர் வந்து மேன் இல்ல மேலும் இல்ல ஃபீமேல் இல்ல, சோ அதனால அது நியூட்ரல்னு சொல்றீங்க. ஆ.
சோ அது மாதிரிலாம் கிடையாது. நான் அதுக்கு வேற, அதுக்கு பெரிய இது இருக்கு, டெபினிஷன் இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓகே.
இப்போதைக்கு நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது பாலஹா,
ஓகே. ம்.
பாலகः
ம்.
பாலிகா, புஷ்பம்.
பாலிகா புஷ்பம்.
ம்.
பாலஹா மேஸ்குலின் ஜெண்டர், பும்லிங்கம்.
ஓகே. ம். ம். ம்.
பாலிகா ஃபெமினைன் ஜெண்டர், ஸ்திரீலிங்கம்.
ம்.
புஷ்பம் நபும்சகலிங்கம், நியூட்ரல் ஜெண்டர். சரியா?
ம். ம். ஓகேண்ணா, ஓகே.
இப்போ இப்போ இந்த விசர்க்கம் இருக்கு இல்லையா? இந்த விசர்க்கத்தோட முடியக்கூடிய வார்த்தைகள் தொண்ணூறு சதவிகிதம் மேஸ்குலின் ஜெண்டர் தான்.
ஆமா ஆமா.
சரியா?
ஓஹோ, ஓகே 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 ஃபைன்.
பிரசன்னஹா, இப்ப நான் சொல்றேன் பாருங்க.
ம்.
பிரசன்னஹா, ரமேஷஹா, தேவஹா, மணிகண்டஹா, இதெல்லாம்.
ம். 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 ம்.
சரியா?
ம். ம். Okay okay.
இதெல்லாம் மேஸ்குலின் ஜெண்டர். அடுத்தது பாலிகா இருக்கா?
ம். ம். ஆ, இருக்கும் இருக்கும்.
ம்.
இப்ப பாருங்க, பாலிகா, நளினி, சாரதா, உமா, கிருஷ்ணவேணி, இதெல்லாம் ஸ்திரீலிங்கம்.
ம். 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 ம்.
சரியா?
ஸ்ரீலிங்கம்.
ம்.
ஆ.
ம்.
இப்ப நான் சொன்னது எல்லா வார்த்தையிலையும், நான் சொல்ற எல்லா வார்த்தையிலையும் நீங்க என்ன ஒரு சிமிலாரிட்டி பாத்தீங்க? ஆ, இ அப்படின்னு தான் முடியறது. கரெக்டா?
ம். ஆமா.
ஆமா ஆமா.
அதெல்லாம் ஸ்திரீலிங்கம். சரியா?
ம். Okay.
Ninety percentage of the words இப்படிதான் இருக்கும். சரியா?
ம். ஓகே.
புஷ்பம், வனம், தனம், கிரகம், புஸ்தகம், ஆ நேத்திரம், இதெல்லாம் நபும்சகலிங்கம்.
ம். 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 நேத்திரம். ம்.
சரியா?
ம். ஓகே.
நைன்டி பர்சன்டேஜ் இப்படிதான் இருக்கும். சரியா?
ம். ஓகே.
அப்ப மீதி பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா அதெல்லாம் எக்ஸம்ஷன்ஸ். அது விசர்க்கத்தோட இருக்கும், நபும்சகலிங்கமா இருக்கும்.
ம்.
புரியுறதா?
ம். ம்.
இம்முல முடியும், பும்லிங்கமா இருக்கும்.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
Okay okay.
இது மூணுத்தையும் கத்துக்கிறது வேண்டாம்னு சொல்லல, இதை கண்டிப்பா கத்துட்டு தான் ஆகணும். புரியுறதா? கண்டிப்பா படிப்பீங்க.
Masculine feminine. Okay.
ஆஹ் கண்டிப்பா படிப்பேன். சி இப்ப நம்ம அக்ஷரங்கள்ல தானே நான் இருக்கோம்.
ம் ஓகே ஓகே.
ஒன்ஸ் இந்த அக்ஷரங்களை நன்னா படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் சி தமிழ்ல கூட என்ன ஸ்ட்ரக்சர், உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்து, ஒரு எழுத்து சொல், இரு எழுத்து சொல் சொல்வாளா இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
அதுக்கப்புறம் சேர்த்து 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 தான் வேர்டு, வேர்டை சேர்த்து சேர்த்து தான் சென்டென்ஸ் இல்லையா?
சென்டென்ஸ் ஃபார்ம்.
அதே தான் சம்ஸ்கிருதம்.
ம்
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? வவல்ஸ் முடிஞ்சிருக்கோம், கான்சனன்ஸ் முடிஞ்சிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து சம்யுக்தாட்சராணி முடிஞ்சிருக்கும்.
லெட்டர்ஸ் தான். ம்
புரியுறதா?
ம் ஓகே.
இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம எங்க போவோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
வேர்ட்ஸ்.
வேர்ட்ஸ் தான்.
கூட்டெழுத்துக்கள்.
பதானி, பதானி வேர்ட்ஸுக்கு தான் போவோம்.
அதான் அதான்.
புரியுறதா?
ம் புரியுது.
அந்த வேர்ட்ஸ்ன்ற டாபிக் வரும்போது இதெல்லாம் வந்துரும் அதுல.
ம் ம் ஓகே.
புரியுறதா?
ஆ ஓகே.
ஆ.
சரியா?
ம் ஓகே.
சரி, வேற யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா?
அதான் மெய்யெழுத்துக்கு வந்து அக்ஷராணி இல்லையா? கான்சோனன்ஸ்
ஆமா,
அக்ஷராணி. உயிரெழுத்துக்கு வந்து இது ஸ்வரம் இல்லையா?
ஸ்வராட்சராணி.
ஸ்வராட்சரம்.
ஸ்வராட்சராணி.
ஆமா,
தன்யோஸ்மின் மகோதய்.
பரவாயில்லம்மா, நோ ப்ராப்ளம்.